அனைவருக்கும் வணக்கம். சத்தமில்லாமல் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது tamilnadu அரசு. tamilnadu அரசின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகத்திற்கு ஒரு சிறப்புமிக்க ஐக்கிய நாடுகள் சபையான அந்த சபையின் விருது கிடைத்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை வைத்திருக்கக்கூடிய UNIATC என்று சொல்லக்கூடிய United Nations Inter Agency Task Force, அந்த விருதுகள் தமிழ்நாட்டுடைய அந்த மருத்துவத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. எதற்காக அப்படின்னா, சிறப்பான முறையில் மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த திட்டத்தை, மருத்துவத்தை எல்லா மக்களிடையே சென்று பிரபலப்படுத்தியதற்காக, இதன் மூலம் மக்களின் நோய் பிணியை தீர்த்ததற்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அந்த திட்டம் இது, அவருடைய ஒரு கனவு திட்டம் என்றே இதை சொல்லலாம். தொடர்ந்து இதற்கான அந்த உத்வேகத்தையும் அந்த எழுச்சியையும் கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த அடிப்படையில் 1,80,00,000 பேர் இதுவரை இந்த திட்டத்தால் பயனடைந்திருக்கிறார்கள். அதனால் இந்த விருது தமிழ்நாட்டுடைய அந்த அமைச்சகத்திற்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவருடைய அந்த பாராட்டிலே இதற்கு காரணமாக இருந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவத்துறையின் பணியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அனைவருக்குமே அவருடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்திருக்கிறார். tamilnadu எப்பொழுதுமே எல்லாவற்றிற்குமே ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. இந்த முறை இந்த விருது பார்த்திங்கன்னா அரசாங்க நிறுவனங்கள்னால் தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய அந்த மருத்துவத்துறைக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ICMR, Indian Council for Medical Research என்ற நிறுவனத்திற்கும் அந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர வேறு எந்த மாநில அரசுக்கும் இந்த விருது கிடைக்கப்பெறவில்லை. தமிழ்நாட்டு அரசுடைய சிறப்பான அந்த முன்னெடுப்பினால் இப்படிப்பட்ட மிகப்பெரிய விருதுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்த வண்ணம் இருக்கிறது. இதனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம், அதாவது நோயை கண்டு யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. நோய் இருந்தாலும் தேடி மக்களை தேடி இதற்கான மருத்துவத்தை கொடுப்போம் என்று சொல்லி அந்த மகத்தான திட்டத்தை தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். இதற்கு முதல்வருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் மற்றும் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.